இதுவரைக்கும் நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அறுபதுக்கும் அதிகமானவர்கள் மிக மோசமா காயம்பட்டிருக்கிறாங்க. இரவோடு இரவா ராணுவம் குவிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனாலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் நடு ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜகவினுடைய அலுவலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் லடாக்கை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. லடாக்ல ஏன் இவ்வளவு பெரிய கலவரங்கள் நடக்குது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, ஏன் எதுக்காக இவ்வளவு இளைஞர்கள் இவ்வளவு தீவிரமா போராடுறாங்க, அவங்க கேட்கக்கூடிய அந்த நாலு கோரிக்கைகள் என்னென்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஒட்டுமொத்தமாகவே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு லடாக்கே வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நாலு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அறுபதுக்கும் அதிகமானவர்கள் வந்து காயம்பட்டு மருத்துவமனையில் இருக்காங்க, மிக மோசமா காயம்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இளைஞர்கள் வந்து இன்னுமே கடுமையா ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. பாஜகவினுடைய அலுவலகம் தீ வைக்கப்பட்டிருக்கு, பல வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கு. சரி, எதுக்காக ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய போராட்டம்? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம், ராகுல் காந்தி தான் வந்து ஜென்செட்டை பத்தி பேசினாரு, ஜென்செட்டுகள் போராட்டத்துக்கு வரணும் அவர் சொன்னதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவர்னால தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியாது, அதனால அவர் ஒரு கலவரத்தை உருவாக்கி காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு நரேஷனை வந்து பாஜக தரப்புல இருந்து செட் பண்றாங்க. ராகுல் காந்தி ஜென்செட்டை பத்தி பேசினது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான். ஆனா இந்த போராட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடந்த இருபது நாளாக நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பல ஆண்டுகளாக லடாக் மக்களினுடைய மிகப்பெரிய கோரிக்கை இது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஏற்கனவே பல போராட்டங்கள் நடந்திருக்கு, பத்திரிகை செய்திகளாக தொடர்ச்சியாக ஒப்பீனியன் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா ராகுல் காந்தி தான் காரணம்னு பாஜக கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம ஒரு பொய்யை சொல்றாங்க. அந்த மக்களினுடைய நியாயமான அரசியல் கோரிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த அரசியல் கோரிக்கையை மறைக்கிறாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு மக்கள் கூட்டம், ஒரு இளைஞர்கள் ஒரு கோரிக்கையை நோக்கி போராட்டத்தை துவங்கி இருக்கும் போது அதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு வேற பக்கம் மடைமாற்றி விட்டு அவங்களுடைய போராட்டம் எந்த நோக்கத்துக்கானது அப்படிங்கிறத மறைக்கிறத தொடர்ச்சியா பாஜக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த லடாக் விஷயத்துல செய்றாங்க. இந்த லடாக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா லே அபெக்ஸ் பாடி அப்படிங்கக்கூடிய அமைப்பும் கார்கில் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இந்த ரெண்டு அமைப்பும் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய சூழலியல் போராளிகள், இன்னும் ரொம்ப முக்கியமான சில மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தினுடைய மைய நோக்கம் என்ன? போராட்டம் ஆரம்பிச்சது செப்டம்பர் பத்தாம் தேதி. அது உண்ணாவிரத போராட்டம். அதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அது அமைதி வழியில், ஜனநாயக வழியில், காந்திய வழியில் ஒரு உண்ணாவிரத போராட்டமாகத்தான் அது துவங்குது. பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி என்டிஎஸ் மெமோரியல் கிரவுண்ட்ல வந்து ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லாருமே இளைஞர்கள்லாம் ஒன்னா கூடி ஒரு சில முடிவுகள் எடுக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. போலீஸ் ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதுல நாலு பேர் பலியாகிறாங்க. மிக மோசமான ஒரு வன்முறை அதுக்கு பிறகு கட்டமைக்கப்படுது. நீங்க எல்லா போராட்டத்து பிறகும் பாருங்க, ஒரு ஜனநாயக போராட்டம் துவங்கும். அது ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், அமைதி வழியில தான் போராட்டங்கள் துவங்கும். ஆனா ஏதோ ஒரு வகையில போலீஸ் உள்ள போந்து ஒரு கலவரத்தை வந்து உருவாக்குவாங்க. கேட்டா மக்கள் தான் கல்லை தூக்கி அடிச்சாங்க, மக்கள் தான் வந்து வன்முறையை பிரயோகப்படுத்துறாங்க, போராட்டக்காரர்கள் தான் அதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி எப்பவுமே ஒரு போராட்டத்தை வன்முறை சம்பவமாக மாத்துறது வந்து அரசு மெக்கானிசம் தான். அதே போலதான் இதுவும் நடந்திருக்கு. அதனாலதான் எவ்வளவு பெரிய போராட்டமாக மாறி இருக்கு. அடிப்படையில் இவங்களுடைய கொள்கை என்ன, எதுக்காக இந்த போராட்டம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜம்மு அண்ட் காஷ்மீர் இன்க்ளூடிங் லடாக் எல்லாத்தினுடைய அரசியல் உரிமைகளும் ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்கப்பட்டு ஒரு புது சட்டத்தினூடாக மத்திய அரசாங்கம் காஷ்மீரையும் லடாக்கையும் அது மட்டும் இல்லாம ஜம்முவையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள யூனியன் பிரதேசமா கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு தேர்தலே நடத்தப்படலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு ஒரு ஜனநாயக நாட்டில். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா பல தடைகளை இவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு சட்டமன்றத்தை கலைச்சாங்க. அதுக்கு பிறகு ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து ஒரு மாநிலத்தை யூனியன் டெரிட்டரியா அதனுடைய அதிகாரத்தை குறைச்சாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க காஷ்மீருக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம். இது நேரு காலத்தில் அந்த காஷ்மீர் மன்னராக இருந்த ஹரிசிங் எப்படி வந்து இந்தியாவோடு ஒப்பந்தங்கள் போட்டு இந்திய ராணுவத்தையும் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை கொள்கைன்னு சில விஷயங்களை மட்டும் அந்த ஒப்பந்தத்தினூடாக இந்தியாவோடு இணைந்தார். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி சில சிறப்பு அதிகாரங்களை யாருக்கு காஷ்மீருக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு தனி பாராளுமன்றம் இருந்தது, தனி பிரதமர் இருந்தார், அது ஒரு தனி நாடு மாதிரி தான் இருந்துச்சு சில விஷயத்தை தவிர்த்து. பிற்பாடு படிப்படியா பாத்தீங்கன்னா அந்த த்ரீ செவன்டி ஒண்ணுமில்லாம ஆக்குனது கடந்த காலத்துல காங்கிரஸ் தான். அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக த்ரீ செவன்டியே இல்லாம பண்ணிட்டு ஒரு மாநில அதிகாரமே இல்லாம பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரியா மாத்திட்டாங்க. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜம்மு காஷ்மீருக்காவது வந்து ஒரு சட்டமன்றம் இருக்கு, தேர்தல் அப்படிங்கிற ஒரு ஒரு நடைமுறையாவது இருக்கு, அதை இப்பதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா லடாக்குக்கு சட்டமன்றமே கிடையாது. முழுக்க முழுக்க யூனியன் மினிஸ்ட்ரியினுடைய கட்டுப்பாடு. எந்த மினிஸ்ட்ரி? பாஜகவினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய யூனியன் மினிஸ்ட்ரி மோ அமித்ஷாவினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் லடாக் இயங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு லடாக்ல லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, வன்முறை நடந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் தான், அவங்களுடைய பாதுகாப்பு தோல்விகள் தான் காரணம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த மக்களுடைய எழுச்சி என்ன, என்ன அரசியல் கோரிக்கை வைக்கிறாங்க, அது குறித்து என்ன உரையாடல் நடத்தணும் அப்படிங்கிறது குறித்து எந்த புரிதலுமே இல்லாம செயல்படுறது தான். அவங்க கேட்கக்கூடிய நாலு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, லடாக்கை ஒரு மாநிலமா மாத்துங்க, எங்களுக்கு யூனியன் டெரிட்டரி வேண்டாம், எங்களுக்கு மாநில சட்டமன்றம் வேணும், எம்எல்ஏக்கள் வேணும், நாங்க மக்களை தேர்ந்தெடுப்போம், அதாவது மக்களாகிய நாங்கள் தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படையில் எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுப்போம், எங்களுக்கு ஒரு முதலமைச்சர் வரணும் அப்படின்னு ஒரு நியாயமான கோரிக்கையை இந்த உலகத்திலேயே பாருங்க, தேர்தலில் எங்களை தேர்வெடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடக்குது. இது இந்திய ஜனநாயகத்துக்கே உண்மையிலேயே வந்து ஒரு இழுக்கான ஒரு விஷயம். முதல் முதலாக மக்கள் இறங்கி தேர்தல் நடத்து, எனக்கு முதலமைச்சர் வேணும், எம்எல்ஏ வேணும்னு ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. நீங்க கண் துடைப்பாக வச்சிருக்கக்கூடிய எந்த நிர்வாகமும் எங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசியல் சாசனத்தின் கீழான உரிமைகளை வழங்க வேண்டும். ஆஸ் பர் the constitution ஒரு ஸ்டேட்ஹுட்டுக்கு என்னென்னலாம் கொடுக்குதோ அது எல்லாத்தையும் கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. மூணாவது, லடாக் உள்ளூர் பழங்குடிகளின் தனித்துவத்தை பாதுகாக்கும் சுயாட்சி நிர்வாக கவுன்சில் அமைக்கப்பட வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சுயாட்சி நிர்வாக கவுன்சில் அப்படிங்கிறது மற்ற மாநிலத்துக்கெல்லாம் கிடையாது. பழங்குடியின மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு ஷெட்யூல் ட்ரைப்ஸ் கமிஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கமிஷனே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு. லடாக்குக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு எஸ்சி எஸ்டி கமிஷன். குறிப்பாக பழங்குடியின கமிஷன் இந்த சிறப்பு அதிகாரங்களை டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கறத வந்து ஏற்கனவே ரெக்கமெண்டேஷனா கொடுத்திருக்கு. அதாவது மற்ற மாநிலத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்ப பாராளுமன்றத்துக்கும் அல்லது சட்டமன்றத்துக்கும் அதிகமான உரிமை இருக்கும். நேரடியாக பாத்தீங்க அப்படின்னா சட்டத்தை ஏற்றி ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள என்ன வேணாலும் மாற்றி அமைக்க முடியும், ஒரு டிஸ்ட்ரிக்டையே மாற்றி அமைக்க முடியும். இது பாராளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி இந்த அதிகாரங்கள் வந்து இருக்கு. ஆனா அந்த டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில், இவங்க கேட்கக்கூடிய அந்த கவுன்சில் பவர் இருக்கு பாத்தீங்களா, சுயாட்சி உரிமை கொண்ட கவுன்சில் பவர் உருவாக்கும் போது டிஸ்ட்ரிக்டே ஒரு தனி பாடியா மாறிடும். அதுல வந்து எலெக்டட் மெம்பர்ஸும் பிளஸ் கவர்னரால் அப்பாயின்ட் பண்ணக்கூடிய மெம்பர்ஸும் வந்துருவாங்க. மினிமம் ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் வந்து கவர்னரால் அப்பாயின்ட் பண்ணப்படுவாங்க. ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து டைரக்டாவே வந்து அந்த கவுன்சிலுக்கு எலெக்ட் ஆகி வருவாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வடகிழக்கு மாநிலமா இருக்கட்டும் இல்ல பழங்குடியின மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலத்துல ரீஜனுக்கு ஒரு பழங்குடியினர் இருப்பாங்க. இப்போ வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ஏரியாக்குள்ள இருக்கக்கூடிய பழங்குடி அந்த அந்த ஏரியாவில் இருக்க மாட்டாங்க, இது வேற பழங்குடியா இருப்பாங்க, அந்த வேற பழங்குடியா இருப்பாங்க. இப்போ அதே பிரச்சனை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா லடாக்லையும் நாற்பத்தேழு சதவீதம் முழுக்க பழங்குடியினர் தான். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா லே பிராந்தியத்துல அறுபத்தெட்டு அறுபத்தாறு சதவீதம் இருக்காங்க, நுப்ராவில எழுபத்தி மூணு சதவீதம் இருக்காங்க, கல்சிதியில நைன்டி செவன் பர்சன்டேஜ், கார்கில்ல எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ், சங்குவில வந்து எயிட்டி நைன் பர்சன்டேஜ். இது மட்டும் இல்லாம ஜன்ஸ்கர்ல வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ். இப்போ இது எல்லாரும் ஒரே பழங்குடியான்னு கேட்டா கிடையாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ள வேற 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 பழங்குடி இருப்பாங்க. அப்போ அந்தந்த பழங்குடி எங்களுடைய உரிமை, எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு உரிமை, எங்களுடைய நிலம் உரிமை, எங்களுடைய வழிபாடு உரிமை, இது எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸ ஒரு கவுன்சிலா கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வேண்டுகோள். இதை ஏற்கனவே வடகிழக்கு மாநிலத்துக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம், இந்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு, அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. இதன்படிதான் அவங்க வந்து வடகிழக்கு மாநிலத்துல பல டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்கள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு பழங்குடியினமுமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இவங்க கேட்கறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதற்காக லடாக் பழங்குடிகளை அரசியல் சாசனத்தின் ஆறாவது அட்டவணையில் சேர்க்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சிக்ஸ்த் ஷெட்யூல் அப்படிங்கிறது ரொம்ப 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 பிரத்யேகமான ஒரு விஷயம். இப்ப நான் பேசிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, நம்ம பேசிட்டு இருந்த எல்லா விஷயமே சிக்ஸ்த் ஷெட்யூல வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. சிக்ஸ்த் ஷெட்யூல பாத்தீங்க அப்படின்னா special provision for tribal areas இந்த north east region of state of Assam, Meghalaya, Tripura, Mizoram. இந்த மாநிலங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இருக்கக்கூடிய அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் பாடிஸ் இருக்கு இல்லையா, அந்த பவர் கொடுத்துருக்காங்க. கவர்னரோ ஜனாதிபதியோ அந்த டிஸ்ட்ரிக்ட் பவர்ல வந்து சில மாடிஃபிகேஷன் பண்ணலாம். ஆனா ஒரு நேரடியாக சட்டமன்றமோ பாராளுமன்றமோ அதை பண்ண முடியாது. ஸோ சிறப்பு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் கூடிய டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில், அது மட்டும் இல்ல அந்த கவுன்சிலுக்கு எக்கச்சக்கமான பவர் இருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா they can make laws on certain specific matters like land, forest, canal, water, shifting cultivation. இதெல்லாமே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலம் குறித்தான அந்த காடுகள் குறித்தான எல்லா உரிமையுமே அந்த மாவட்ட கவுன்சிலால மட்டும்தான் எடுக்க முடியும். அந்த மாவட்ட கவுன்சிலை மீறிட்டு நீங்க ஒரு கார்பரேட் கம்பெனி அங்க ஆரம்பிக்க முடியாது. இதனாலதான் இதை டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலை உருவாக்காம இழுத்தடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை ஒரு ஸ்டேட் ஹுட்டா மாத்தாம இழுத்தடிக்கிறாங்க. அப்ப நீங்க ஒண்ணு ஸ்டேட் ஹுட்டா மாத்தணும், அதை ஒரு மாநில அரசா மாத்தணும். இன்னொரு பக்கம் பழங்குடியின மக்களுக்கே இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரம் ஷெட்யூல் சிக்ஸ்ல இருக்கு பாத்தீங்களா, அதை அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதை எல்லாத்தையும் காலி பண்ற மாதிரி தான் ஏற்கனவே மோடி அரசாங்கம் ஃபாரஸ்ட் ஆக்டை வேற கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மோடி அரசாங்கத்திற்கு சிம்பிளா என்ன அப்படின்னா, அது பழங்குடியின மக்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த நிலத்தை கார்பரேட் கம்பெனிக்கு விற்கலாம், அந்த நிலத்தை கார்பரேட் கம்பெனிக்கு விற்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஒரு மக்களுடைய கலாச்சார பண்பாடு இதை காப்பாற்றணுங்கிற அக்கறையே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிறது ஆரியம், வேதம், சமஸ்கிருதம், பிராமணியம், இதை பாதுகாத்தாலே போதும். ஆனா பழங்குடியின மக்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமான கலாச்சாரத்தை அவங்க பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. இதனாலதான் அந்த பிரச்சனையை துவங்குது. இவங்க வெறும் ஸ்டேட்ஹுட், மாநில அரசு மட்டும் கேட்கல, ஷெட்யூல் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில் மாதிரியான ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்குரிய ஸ்பெஷல் ரைட்ஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கமிட்டி, இந்த கவுன்சில் ஃபார்ம் பண்ணும்போது மட்டும்தான் இந்தியாவில் பழங்குடியின மக்களை பாதுகாக்க முடியும். இதை அடிப்படையாக வச்சுதான் அவங்க போராட்டம் பண்றாங்க. ஏதோ அந்த மக்கள் வந்து முட்டாள்தனமாலாம் போராட்டம் பண்ணல, தன்னுடைய நியாயமான உரிமைக்காக அவங்க போராடுறாங்க. தன்னுடைய நிலத்தை, மொழியை, கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கான அடிப்படையான உரிமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தேர்தல் ஜனநாயகத்தினூடாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து உட்கார்ந்து எங்களை ஆளணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை வச்சு அவங்க போராடுறாங்க. ஆனா இது ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் பக்கம் திருப்பி விட்டுட்டு இது ஏதோ ஜென்செட்டனுடைய கலவரம், அதை உருவாக்குனது ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லி மடைமாத்திர வேலையை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. இது நியாயமே கிடையாது. அந்த மக்கள், அந்த மக்களுக்கான உரிமை என்ன அப்படிங்கிறத அரசாங்கம் செவிசாய்த்து அதை பூர்த்தி செய்ய வேண்டியது அவர்களுடைய கடமை. ஏன்னா அந்த லடாக் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வறிய நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள், பழங்குடியின மக்களை பாதுகாப்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரதான கடமை. அதை பாஜக செய்யுமா இல்ல நேரடியாக உச்சநீதிமன்றம் தலையீடுகள் தேவைப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.